அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி முதல் நாள் அம்மனையும் குலதெய்வத்தையும் நிறை சொம்பு தண்ணீர் வைத்து வீட்டிற்குள் அழைப்பது எப்படி, வழிபாடு செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் மிக எளிமையான முறையில் உங்களுக்காக சொல்லியுள்ளேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். ஒரு அறிவிப்பு, எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த புனிதமான நாளில் இந்த ஆண்டு வரலட்சுமி தாய்க்கு கலசம் கட்டும் பொழுது சுபிட்சத்தை தரக்கூடிய பெருநெல்லி செடியின் வேரையும், மங்களத்தை தரக்கூடிய மல்லிச்செடியின் வேரையும், சர்வமங்கள பாக்கியத்தை தரக்கூடிய தாமரை விதைகளையும் கொண்டு வரலட்சுமி தாய்க்கு கலசம் கட்டி வழிபாடு செய்யுங்க. இந்த கலசம் எப்படி கட்டணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வரலட்சுமி மூலிகை கலச செட்டு எங்களிடம் வாங்க விரும்பினா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தரேன். அந்த கலச செட்டு அனுப்பும் போதே இந்த வருடம் சொல்ல வேண்டிய தாயினுடைய மந்திரம், போற்றி மற்றும் ஊஞ்சல் பாட்டு சொல்லித்தரப்படும். மேலும் கலச செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைத்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு பதினோரு லக்ஷ்மி வசிய தாந்திரிகைகள் சொல்லித்தரப்போறேன். சரிங்களா? தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆடி மாதம் அம்மனுக்குரிய ஒரு அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் முதல் நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை பிறக்குது. குபேரனுக்குரிய அந்த வியாழக்கிழமையில பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் ரொம்ப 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 யோகமான மாதமாக உங்க எல்லாருக்கும் இருக்க போகுது. இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில என்ன பூஜை பண்ணணும், இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில என்ன பூஜை பண்ணணும், இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில என்ன பூஜை பண்ணணும்னு அடுத்தடுத்து உங்களுக்கு தனித்தனி ஆடியோ பதிவு இந்த வருடம் நான் தரப்போகிறேன். எனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க, ஆடி முதல் நாள் பூஜைக்கு போகலாம். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி ஒன்று வியாழக்கிழமை. இந்த பூஜை எந்த நேரத்தில் செய்யணும்? அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பதுலேருந்து ஒன்பது பத்துக்குள் செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டு இருக்கும் வெளிநாட்டு வாழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் நாட்டில் ஆடி முதல் நாள் என்னைக்கு வருது, அந்த நாளில் ராகுகால யமகண்டம் நேரம் தவிர எந்த நேரத்தில் வேணால் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு ஒரு சுத்தமான சொம்பு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் தவிர வேற எந்த விதமான சொ சொம்பா இருந்தாலும் பரவாயில்ல. எடுத்து அதில் மூணு இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அந்த சொம்பின் கழுத்து பகுதியில் வாசனை பூக்களை கட்டி விடுங்க. கட்டி விட்டு அந்த சொம்பில் ஒரு ஒரு ரூபா நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அந்த சொம்பில் நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், சொம்பினுடைய வாய் நிறைய அந்த தண்ணீரை ஊற்றி வைத்து அந்த சொம்பை ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே வைங்க, அல்லது ஒரு வாழை இலையில பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே வைங்க, அல்லது ஒரு மணப்பலைகளை பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே வைக்கணும். பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல அவ்வாறு வச்சுட்டு அந்த சொம்புக்கு முன்னாடி ஐந்து தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நாம் தயார் பண்ணி தந்து கொண்டிருக்கும் மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபமேற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபமேற்றுங்கள். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது நறுமணம் உள்ள, நின்று எரியக்கூடிய, எந்த விதமான கெமிக்கலும் கலக்காத, மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட ஒன்பது மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு அற்புதமான தீப எண்ணெய். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு ஐந்து தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பழங்கள் அல்லது இனிப்புகள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை செய்யறதுக்கு முந்தைய நாளே வீட்டை நீங்கள் சுத்தம் பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் நீங்கள் எந்த வாசனை மலர்கள் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சாமி நான் எந்த அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? உங்களுக்கு விருப்பமான அம்மன் எதுவாக இருந்தாலும் சரி, அது காளி தேவியாக இருக்கலாம், துர்கா தேவியாக இருக்கலாம், வாராகி தேவியாக இருக்கலாம், பாலா திரிபுர சுந்தரியா இருக்கலாம், மீனாட்சி அம்மனா இருக்கலாம், காமாட்சி அம்மனா இருக்கலாம். உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அந்த அம்மனை வீட்டுக்கு அழைக்கலாம். அதே மாதிரி குலதெய்வத்தையும் வீட்டிற்கு அழைக்க வேண்டும். குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணுங்கிறதையும் நான் சொல்லித்தரேன். இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. சரி, எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டீங்க, தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. முதல்ல விநாயகப் பெருமானுடைய மந்திரம் ஒரு மூணு முறை சொல்லுங்க. ஓம் விநாயகப் பெருமானே போற்றி அப்படின்னு ஒரு மூணு முறை சொல்லிட்டு விநாயகருக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து விட்டு அதன் பிறகு அம்மனை வணங்க வேண்டும். நீங்கள் எந்த அம்மனை வணங்குறீங்களோ அந்த அம்மனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஒருவேளை மந்திரம் உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஓம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அம்மனோ அந்த அம்மனோட பேர் சொல்லி போற்றின்னு சொல்லுங்க. ஒரு உதாரணத்துக்கு காளி தேவின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் சக்தி காளி தேவியே போற்றி. வாராகி தேவியாக இருந்தால் ஓம் சக்தி வாராகி தேவி போற்றி அப்படின்னு நீங்கள் அம்மனுடைய பேரை நீங்கள் அந்த ஓம் சக்திக்கு பிறகு சொல்லி போற்றின்னு சொல்லி நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அவ்வாறு சொல்லி முடிச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தோட மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் நமோ அப்படின்னு சொல்லி அதன் பிறகு குலதெய்வத்தோட பேர் சொல்லி போற்றின்னு சொல்லணும். ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஆண் தெய்வம் ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமோ முருகா போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுக்கு பெண் தெய்வம் ரொம்ப பிடிக்கும்னா ஓம் நமோ ஓம் சக்தி தாயே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சரிங்களா? இவ்வாறு ஆடி முதல் நாள் நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அம்மனை அழைத்து குலதெய்வத்தின் மந்திரத்தை சொல்லி இந்த பூஜையை செய்து முடித்து வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டுங்க, கற்பூர ஆரத்தி காட்டுங்க, உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு தூபதீபம் காட்டுங்க. அம்மன் உங்கள் வீட்டை தேடி கண்டிப்பாக வருவார்கள். வந்து உங்கள் வீட்டில் தங்கி இருந்து அருளை வாரி வழங்குவார்கள். மிக எளிமையாக இந்த வழிபாட்டை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. இந்த பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு தூபதீபம் காட்டி முடிச்சுட்டு நீங்கள் அந்த நெய்வேத்தியை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கு கொடுக்கலாம். அந்த சொம்பை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அன்று முழுவதும் அந்த சொம்பை அப்படியே இருக்கட்டும், மறுநாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மூன்றாவது நாள் காலையில் அந்த சொம்பை எடுத்து அந்த தண்ணீரை வீடு வந்து தெளிச்சு விடுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த நாணயத்தை எடுத்து பீரோவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஆடி முதல் நாள் வழிபாட்டை செய்து அம்மனையும் குலதெய்வத்தையும் வீட்டிற்குள் அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா ஒன்பது பேருக்கு உணவு தானம் செஞ்சீங்கன்னா ஆடி மாதம் முதல் நாள் அம்மன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாதம் முதல் நாள் பூஜை செய்கிறவங்களும் ஒன்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, கூடுதல் நன்மை கிடைக்கும். எங்களது அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். முடிஞ்சால் எங்களது சேவைக்கு உதவி பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஆன்மீக வழிபாடு சொல்லியிருக்கேன், செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டு அறிவிப்பு. ஆடி அமாவாசை ஆடி அமாவாசை இறந்த ஆத்மாக்களுக்கு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி செய்ய பதிவுகள் தொடங்கிவிட்டது. தர்ப்பண ஹோமம் செய்ய பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதை போல இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் எந்திர தந்திர ரகசியங்கள் சொல்லித்தரப்படும். பூஜை கிடையாது, வழிபாடு கிடையாது, விரதம் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. பதினோரு எந்திர தந்திர சூட்சமங்களை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போறேன். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.